எல்லாருக்கும் வணக்கங்க. குடிச்சாத்தான் மாந்திரிக பயிற்சி 64வது பாடத்திற்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சந்தியா வந்தன பூஜை. அதாவது சந்தியாவந்தனம் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக பிராமணர்களுக்கு இது ரொம்பவே தெரிஞ்ச ஒன்று. இந்த சந்தியாவந்தன பூஜையை செய்வதனால நீங்கள் சொல்கிற மந்திரத்துக்கு 10 மடங்கு பலன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு நேரத்திலையும் சொல்லும்போது மந்திரங்கள் ஒவ்வொரு விதமான பலனை அளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேர் இந்த சந்தியாவந்தனம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் ஒரு முக்கியமான காயத்ரி மந்திரத்தையோ அல்லது முக்கியமான எந்த ஒரு மூல மந்திரத்தையோ சந்தியாவந்தன வேலையில சொல்லலாம். அதாவது மொத்தமாக மந்திரங்களை 4 வேளையில சொல்லலாம் அப்படிம்பாங்க. அதில் இது வந்து ரெண்டாவது வகையில் சொல்லுவாங்க. முதல் வகை பார்த்தீங்கன்னா 1 மடங்கு பலனும், ரெண்டாவது வகை 10 மடங்கு பலனும், மூன்றாவது வகை 100 மடங்கு பலனும், நான்காவது விஷயம் லட்சம் மடங்கு பலனையும் கொடுக்கும்பாங்க. அந்த 4 வேலைகள் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த பயிற்சியில் சொல்கிறேன். இப்போ இந்த சந்தியாவந்தனம் அப்படின்னா என்ன அப்படின்னுட்டு நான் சொல்லிடுறேன். முதல்ல சந்தியாவந்தனம் அப்படிங்கிறது இரவும் பகலும், இரவும் காலையும் வச்சுக்கலாம். இரவும் காலையும் இணைகின்ற, இரவும் பகலும் இணைகின்ற விடியற்காலை, விடியற்காலை. இது சந்தியாவந்தனத்தின் முதல் சந்தியாவந்தனம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் இணைகின்ற உச்சி பொழுது, உச்சி பொழுது. இது ரெண்டாவது சந்தியாவந்தனம். அடுத்து மாலையும் இரவும் இணைகின்ற இரவு பொழுது, சாரி, மாலையும் இரவும் இணைகின்ற சாயங்கால பொழுது, சாயங்காலம், சாயங்காலம். இது மூன்றாவது சந்தியாவந்தனம். இப்படி 3 சந்தியாவந்தனம் இருக்கு. இந்த 3 வேளைகளும் நீங்கள் மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு 10 மடங்கு பலன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.